அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஏழுக்கு மேல் பார்த்தீங்கன்னா திரியோதசி. வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய திதிகளில் திரியோதசியும் மிக முக்கியமான திதியாக கருதப்படுகிறது. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் இரவு எட்டு நாற்பத்தி ஏழுக்கு மேல திரியோதசி திதி ஆரம்பமாகுது. இந்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நாள்ல மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமா அப்படின்னா இன்று செய்யறது ரொம்ப விசேஷம். எல்லா நாட்களுமே நீங்க தினமுமே கூட இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்ம சேனல்ல மிக மிக எளிமையான எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் தாந்திரீக பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய தொகுப்புகள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இதற்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூனும் ஒரு டம்ளர் தண்ணீரும் மட்டும்தாங்க. கண்ணாடி கிளாஸ்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. நான் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க இன்னைக்கு செய்யலாமா? தவறே கிடையாது. நான் மாத விளக்குங்க இன்னைக்கு செய்யலாமா? தவறே கிடையாதுங்க, தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், மாத விளக்கா இருந்தால் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாலும் செய்யலாம், அது மாதிரி மாத விளக்கா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ தண்ணீர் எடுத்துட்டீங்க, ஸ்பூன் எடுத்துட்டீங்க. அந்த ஸ்பூனை வச்சு ஃபஸ்ட்டு வளமிருந்த இடம் வந்து நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, அதாவது கிண்டி விடுங்க. கிண்டும் போது தண்ணி என்ன ஆகும், அப்படியே வேவ்ஸ் மாதிரி அப்படியே சுரண்டு சுரண்டு வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை மனதார நினைங்க. எனக்கு இது வேணும், எனக்கு இது தேவை, எனக்கு இது எல்லாமே வந்து கிடைக்கணும், எனக்கு பணம் தேவை, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு பணம் தேவை, எனக்கு நல்ல வேலை தேவை, வேலைக்கேற்ற ஊதியம் தேவைன்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி வளமிருந்து இடம் வந்து கிண்டுங்க. கிண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை குடிச்சுக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து உங்கள் தேவைகளுக்காக நீங்கள் செஞ்சது. இது வந்து அது மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்கள், அதாவது நேர்மறையாக உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நினச்சிட்டு இப்போ செஞ்சுருக்கீங்க. அடுத்தது ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்து எதிர்மறை விஷயங்கள் வெளியில போகணும், என்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை விஷயங்கள் வெளியில போகணும், என் தரித்திரம் தீரணும், என்னுடைய கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து என்னெல்லாம் வெளியில போகணுமோ, என்னுடைய எதிரி தொல்லை தீரணும், என்னெல்லாம் வெளியில போகணுமோ அதை நினைச்சு இடமிருந்து வலம் வந்து தண்ணியை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சொல்லி முடிக்கிற வரைக்கும் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணியானது பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த வாட்டர் டெக்னிக் வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் உடனடியாக பார்த்தீங்கன்னா நடந்து வேலை செய்ய தொடங்கிரும். அந்த தண்ணீருடைய அலைகள் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து இணைந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பிச்சிரும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை செய்யுங்க. பாசிட்டிவாக நினைக்கும் போது அந்த தண்ணீரை குடிச்சிக்கலாம். நீங்கள் நெகட்டிவாக உங்ககிட்ட இருந்து வெளியில போகணும்னு நினச்ச தண்ணீரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல உடனடியாக அப்புறப்படுத்திடணும். அந்த தண்ணீரை குடிச்சிடக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.